குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நிவாரணத்திற்காக மத்திய அரசின் நிதி உதவி கேட்டு கேரள அரசு அறிக்கை தயாரித்துள்ளது. உடல் அடக்கம், ஊனமுற்றோர் மறுவாழ்வு போன்ற செலவினங்களுக்காக தொகையை மத்திய அரசு அப்படியே வழங்கிவிடும் என்ற நோக்கில் மிகைப்படுத்தி கணக்கு காண்பித்துள்ளதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் விளக்கம் அளித்தார். வயநாடு நிலச்சரிவு தொடர்பாக கேரள அரசின் புள்ளி விவரங்கள் மற்றும் செலவு கணக்குகள் பற்றி பத்திரிகைகள் தவறான செய்தியை பரப்புகின்றன. மத்திய அரசு நிதியை நியாயமற்ற முறையில் பெற முயற்சிப்பதாக சொல்வது தவறானது. இதனால் கேரள அரசுக்கும் மக்களுக்கும் உலக அளவில் அவப்பெயர் ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளும் இந்த அறிக்கை குறித்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றனர். பேரிடர் காலங்களில் குறிப்பேடு தயாரிப்பது அமைச்சர்கள் அல்ல, அந்தந்த துறையில் நிபுணத்துவம் பெற்ற வல்லுநர்கள்தான். அவர்கள் தயாரித்த தரவுகளை பத்திரிகைகள் தவறாக புரிந்து கொண்டன. அதில் உள்ள தரவுகள் மிகைப்படுத்தப்பட்டவை அல்ல, திட்டமிடப்பட்ட மதிப்புகள். கேரளாவின் நிலச்சரிவு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் பரவலாக பாராட்டுகளை பெற்றது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம் என பினராயி விஜயன் கூறினார்.